பொதுவாக ஆஞ்சநேயருக்கு தான் செந்தூரம் பூசுவார்கள். ஆனால் திருவண்ணாமலை கோவிலில் விநாயகருக்கு செந்தூரம் பூசி வழிபடுகிறார்கள். இதன் பின்னணியில் ஒரு வரலாற்று நிகழ்வு உள்ளது. திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் சுவாமிகள் வசித்து வந்த காலத்தில் சம்பந்தாண்டன் என்பவனும் வசித்து வந்தான். இவன் காளி உபாசகராக திகழ்ந்தான். காளி அவனிடம் பணியாள் போல கட்டுப்பட்டு கிடந்தாள். இதனால் அவன் செருக்குடன் யாரையும் மதிக்காமல் இருந்தான். அருணகிரிநாதர் சுவாமிகள் மக்கள் மத்தியில் புகழ்பெற்று வந்ததால் அவர் மீது அவனுக்கு கடும் ஆத்திரமும் பொறாமையும் ஏற்பட்டது. இதனால் ராஜாவிடம் சென்று அருணகிரி பற்றி புகார் கூறினான். அருணகிரி ஏமாற்று பேர் வழி, அவரால் முருகனை வரவழைக்க முடியுமா? என்னால் காளியை வரவழைக்க முடியும் என்று சவால் விட்டான். அருணகிரியும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டார். மறுநாள் சபை கூடியது. அருணகிரிநாதர் பதிகங்கள் பாடினார். ஆனால் முருகன் காட்சி கொடுக்கவில்லை. ஏன் என்று அவர் யோசித்த போது காளி தன் மகன் முருகனை பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதை ஞான திருஷ்டியால் அறிந்தார். உடனே அருணகிரிநாதர் காளி மீது 4 பதிகங்களை பாடினார். அதில் காளி மயங்கினாள். அவள் பிடி தளர்ந்தது. அவளிடம் இருந்து விடுபட்ட முருகப்பெருமான் கம்பத்தை உடைத்து கொண்டு வந்து காட்சி கொடுத்தார். அதன் பிறகும் சம்பந்தாண்டன் அட்டுழியம் குறையவில்லை. இதையடுத்து விநாயகர் ஆவேசம் கொண்டு அவனை அழித்தார். அப்போது சம்பந்தாண்டன் உடலில் இருந்து சிதறிய இரத்த துளிகளில் இருந்து அசுரர்கள் தோன்றினார்கள். இதை தடுத்து நிறுத்த சம்பந்தாண்டனின் ரத்தம் முழுவதையும் அள்ளி விநாயகர் தன் உடலில் பூசிக்கொண்டார். இதை பக்தர்களுக்கு உணர்த்தவே திருவண்ணாமலை தலத்தில் விநாயகருக்கு செந்தூரம் பூசப்படுகிறது. சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஓர் நாள் என வருடத்தில் 4 நாட்கள் மட்டும் இவருக்கு செந்தூரம் சாத்தும் வைபவம் நடக்கும். தமிழ்நாட்டில் வேறெங்கும் விநாயகருக்கு இப்படி செந்தூரம் பூசப்படுவதில்லை.